எல்லாருக்கும் வணக்கங்க. சொந்தங்கள் சேர்ந்து இருந்தாலே அது ஒரு சந்தோஷம் தாங்க. நான் வந்து எங்கே போயிருந்தேன்னா, எங்கள் நடு மச்சினி வீட்டுக்கு போயிருந்தேங்க. அவங்க வந்து சாமி கும்பிட்டாங்க. எங்கள் நடு வாரத்தி கூப்பிட்டாங்க காலையில் ஃபோன் பண்ணி, அக்கா சனிக்கிழமை கும்பிட்றேன் வாக்கா அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் வந்து நானும் எங்கள் வீட்டுக்காரர் எங்கள் பையன் 3 பேரும் போயிருந்தோம். ஒரே ஊர் தாங்க, கிட்ட கிட்ட தான் இருப்போம். எங்கள் பொண்ணுக்கு மட்டும் காலேஜ் இருந்தது, அவங்க வரல, காலேஜ் போயிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து எங்கள் ஓரத்தி எல்லாம் வேலையை முடிச்சுட்டு இருந்தாங்க. எங்கள் சின்ன ஓரத்தி, எங்கள் மாமியார், எங்கள் நடு ஓரத்தி எல்லாம் சேர்ந்து எல்லாமே முடிச்சு செஞ்சுருந்தாங்க. எங்கள் மாமியார், எங்கள் மாமனார் இவங்க தாங்க. அதுக்கப்புறம் எங்கள் பையன் சின்ன சின்ன வீடியோ எடுத்து கொடுத்தாரு. அதுக்கப்புறம் எங்கள் நடு ஓரத்தி வந்து புள்ளையார் சாமான்லாம் எடுத்துன்னு வந்து வாசலில் வச்சாங்க. வாசலில் இருந்தாங்க. ஏழுமலையானுக்கு 7 கற்பூரம் வச்சு சாமி கும்பிட்டுக்குன்னு போவோம். நீங்கள்லாம் உங்கள் ஊர் பக்கம் எப்படி சாமி கும்பிடுவீங்க ஏழுமலையானுக்கு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் மூலமாக கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் வந்து சாமி நல்லா கும்பிட்டோம். அதுக்கப்புறம் எங்கள் மச்சினை வந்து நடு மச்சினுங்க. எங்கள் சின்ன மச்சினை வந்து வேலைக்கு போயிட்டு இருந்தாருங்க. எங்கள் வீட்டுக்காரும் வீட்டில் தான் இருந்தார் அன்றைக்கி. எல்லாருமே வீட்டில் தான், மேக்ஸிமம் வீட்டில் தான் இருப்பார் எங்கள் வீட்டுக்காரர். வார சந்தைக்கு வந்து ஈவினிங் மட்டும் தான் போவோம். அதுக்கப்புறம் அவங்க நல்லபடியாக சாமி கும்பிட்டு எங்கள் வீட்டில் வந்து தழுவு போட்டேங்க. அவ்வளோதாங்க. எங்கள் வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள்.